திமுகவை தவெகவினர் ரொம்ப ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு கோபம் மட்டும் வருது. ஆனா இப்படி எல்லாம் பண்ணா ட்ரோல் பண்ணாம என்ன பண்ணுவாங்க? ஓகே, இப்ப என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத தெளிவா பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் கல்குறிச்சியில இன்னைக்கு திமுக இளைஞரணி மாநாடு நடந்திருக்கு. இந்த மாநாட்டுல தென் மண்டலத்தை சேர்ந்த 10 மாவட்டங்கள்ல இருந்து இளைஞர்கள் கலந்துகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னும் துல்லியமா சொல்லணும் அப்படின்னா சுமார் 1 லட்சம் பேர் இந்த மாநாட்டுல கலந்துகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா தளபதி மக்களை சந்திக்க பொதுக்கூட்டங்களுக்கு பர்மிஷன் கேட்டாதான் இந்த தமிழ்நாடு காவல்துறை பர்மிஷன் தரமாட்டாங்க. ஆனா திமுகவோட இந்த மாதிரியான பெரிய மாநாடுகளுக்கு ஈஸியா பர்மிஷன் கொடுத்துருவாங்க. இது எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க தீர்ப்பு கொடுக்க போற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. அது வரைக்கும் எவ்வளவு ஆட முடியுமோ ஆடிக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகே, இப்ப என்ன விஷயம் அப்படின்னா திமுக இளைஞரணி மாநாடு நடத்திருக்காங்க. ஆனா அந்த மாநாட்டுல முழுக்க முழுக்க தளபதியோட ரெஃபரன்ஸ் மட்டும்தான் இருந்தது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தளபதி மாதிரியே செல்ஃபி வீடியோ எடுத்திருக்காரு. அதை விட முக்கியமான விஷயம், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தளபதி மாதிரியே ரேம்ப் வாக் போனது. அது மட்டும் இல்லாம தளபதி தொண்டர்கள் தூக்கி போடுற டிவிகே துண்டை கழுத்துல போட்டு நடந்து வருவாரு. அதே ஒரு சம்பவத்தை மறுபடியும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ரீகிரியேட் பண்ணியிருக்காரு. இப்படி முழுக்க முழுக்க தளபதி செஞ்ச எல்லா விஷயத்தையுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அவங்களோட மாநாட்டுல செஞ்சு பார்த்து ஆசையை நிறைவேற்றிட்டாங்க. விஜய்க்கு நடந்த எல்லா விஷயங்களும் எனக்கும் நடக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் ஆல்ரெடி சொல்லி தான் இந்த மாநாட்டை ஏற்பாடு பண்ணாங்களா அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா ஒன்னு ரெண்டு விஷயத்தை தளபதி மாதிரி பண்ணா தெரிஞ்சுக்காது. பட் இவங்க பண்ற எல்லா விஷயங்களுமே தளபதியை காப்பி பண்ணி தான் பண்றாங்க. இப்படி எல்லாம் திமுக பண்ணிட்டு கடைசியில தவெக தோழர்களை தற்குறிகள்னு சொல்றாங்க. உண்மையான தற்குறிகள் யாரு அப்படிங்கிறது மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான ரிசல்ட் கூடிய சீக்கிரம் கிடைச்சிரும். ஓகே நண்பா, இன்னைக்கு திமுக பண்ணிருக்க சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.